TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருடர்களை பிடிக்க போறோம், திருடர்களை பிடிக்க போறோம் என்று சொல்றீங்களே, மருத்துவர் சத்தியமூர்த்தியை வந்து எப்போ பிடிக்க போறீங்கள்? இதுதான் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஆற்றின உரையினுடைய ஒரு வரி சுருக்கம் என்று சொல்லலாம். அவ்வளவு வெளிப்படையாக அவ்வளவு தெளிவாக அவர் சொல்ல நினைச்சதை அப்படியே சொல்லிட்டார். அது குறித்து சற்று விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பாராளுமன்றத்தை குழப்பிட்டார், பாராளுமன்றத்தில் வந்து முறை தவறி நடந்து கொண்டார், பாராளுமன்றத்தில் குழப்பம் விளைவித்தார் என்று சொல்லி வழக்கம் போல எங்களுடைய ஊடகங்கள் எல்லாம் செய்தி போட்டு வச்சிருக்குது. உண்மையிலேயே குழப்பம் விளைவித்தாரா என்ன ஏதுன்றதை பற்றியும் கொஞ்சம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதோட மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களிடம் 10 கோடி ரூபாய் கேட்டு மான நஷ்ட வழக்கு போட்டிருக்கிறார் மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்கள். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்றவர் மக்களுடைய பிரதிநிதி, மக்களுடைய பிரச்சனைகளை போய் பாராளுமன்றத்தில் கதைப்பவர். மக்களால் சொல்லப்படுற குறைபாடுகளை எடுத்து அல்லது மக்களுக்கு என்னென்ன குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லி அவதானித்து அதை வந்து பாராளுமன்றத்தில் எடுத்து சொல்றவர் தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கடமை. எனவே வந்து அந்த கடமையை வந்து மிக சரியான முறையில் செய்திருக்கிறார் பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். எனவே இன்றைக்கு பாராளுமன்றத்தில் அவருக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் வந்து சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் வந்து தெளிவாக சொல்லி முடிச்சிட்டார். அதோட இன்னும் 4-5 விஷயங்கள், மூடி மறைக்கப்பட்ட விஷயங்கள், பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் நன்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். இதில் வந்து ரகசியங்கள் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் பிடிச்சி சொல்லிட்டார். நடக்காத ஒரு விஷயத்தை வந்து பாராளுமன்றத்தில் சொல்லல. எனவே வடக்கு மருத்துவத்துறையில் வந்து ஊழல் இருக்குது, மாஃபியா கும்பல் இருக்குது, மக்களுக்கு வந்து அநியாயம் நடக்குதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை, எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை. ஆனால் அரசாங்கம் ஏன் கண்டும் காணாமல் இருக்குன்றதான் இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. எனவே அதை பற்றி திரும்ப திரும்ப அவர் சொல்லிக்கொண்டே வரார். இன்றைக்கு தெய்வாதீனமாக வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசக்குள்ள வந்து ஜனாதிபதியும் வந்துட்டார். அப்போ சிங்களத்தில் பேசக்குள்ள அவருடைய காதிலேயே நேரடியாக எல்லா விஷயங்களும் விழுந்திருக்கும். எனவே வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக எதிர்காலத்தில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அரசாங்கம் வந்து எட்டு தோண சடசடண்டு நடவடிக்கைகள் எடுக்க இப்போ விரும்பலைன்னு சொன்னால் சில பல பிரச்சனைகளுக்காக எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு அதோட வந்து ஒரே நேரத்தில் எல்லா விஷயங்களையும் தூக்கி தலையில போட்டால் அது கொஞ்சம் பிரச்சனையாக போய் முடியும். அதனால தான் பொறுமையாக ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்து கொண்டு வருகின்றார்கள். அதுக்காக வந்து வடக்கு மருத்துவத்துறைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாதென்றோ அங்கே இடமாற்றங்கள் நடக்காதென்று சொல்லியோ அர்த்தம் கிடையாது. எனவே அதை கொஞ்சம் பொறுமையாக ஆராய்ஞ்சு எல்லா தரப்பு கருத்துக்களையும் கேட்டு மக்களுடைய கருத்துக்களையும் கேட்டு தான் நடவடிக்கை எடுப்பார் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் கூட இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தரமான சிறப்பான சம்பவத்தை வந்து நல்ல வடிவாக செய்துட்டார். அதில் வந்து எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டார். கள்ளனை பிடிக்க போறேன்னு கள்ளனை பிடிக்க போறேன்னு சொல்றீங்களே, அப்போ இங்கே ஒரு பெரிய கள்ளன் இருக்கார், அவரை வந்து எப்போ பிடிக்க போறீங்கள்? அவர் வந்து மஹிந்த ராஜபக்சவினுடைய ஒரு செல்வாக்கால தான் இந்த பதவிக்கு வந்தவர். இங்கே நிறைய அநியாயங்கள் நடக்குது, அட்டூழியங்கள் நடக்குது, எத்தனையோ விஷயங்கள் வந்து மூடி மறைக்கப்படுது, லஞ்ச ஊழல் இருக்கு என்று சொல்லி சொல்ல வேண்டிய விஷயம் எல்லாத்தையும் வந்து அக்கு வேறு ஆணிவரா சொல்லிட்டார் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினரும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, எங்களுடைய ஊடகங்கள் வந்து திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்குது, சபாநாயகர் வந்து அடிக்கடி குறுக்கிட்டு மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை வந்து திருத்தினார் அல்லது வந்து கட்டுப்படுத்தினார். அது வந்து என்னடா முறை தவறி பேசி போட்டார், அதனால வந்து சபாநாயகரே தலையிட்டுட்டார் என்று சொல்லி செய்திகள் போட்டு வச்சிருக்கணும். சபாநாயகர் என்று சொல்லப்படுறவருடைய வேலையே அதுதான். பாராளுமன்றத்தில் சபாநாயகருடைய வேலையே அதுதான். உறுப்பினர்கள் பேசுவினம், உறுப்பினர்கள் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி கதைக்கக்குள்ள வந்து கட்டுப்பாடு இல்லாமல் தான் பேசுவினம், அப்படித்தான் பேசுவினம், ஆக்ரோஷமா பேசுவினம், கோவமா பேசுவினம், எல்லா விஷயங்களையும் எடுத்து சொல்லுவினம். அது பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமில்லை, அமைச்சர்மாரும் அப்படித்தான், எதிர்கட்சி தலைவரும் அப்படித்தான், அல்லது ஆளுங்கட்சியை சேர்ந்தார்களும் அப்படித்தான், எல்லாருமே வந்து அப்படித்தான் கதைப்பினம். இது உலகம் முழுக்க இருக்கிற சம்பிரதாயம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா யூகேயான யூகே பாராளுமன்றத்திலேயே இங்க இருக்கிற சபாநாயகருடைய பேர் வந்து சர் லின்சே ஹொயில் என்று சொல்லி அவருடைய வேலையை வந்து மேசையில தட்டி தட்டி ஓர்டர் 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 என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்பார். அதிலேயும் குறிப்பாக ஒவ்வொரு புதன்கிழமையும் வந்து பிரதமருக்கும் எதிர்க்கட்சி தலைவருக்கும் இடையில வந்து நேரடி மோதலே நடக்கும். அன்றைக்கு வந்து பாராளுமன்றம் பயங்கர அமளி துமளியாக இருக்கும். எனவே பாராளுமன்ற சபாநாயகருடைய வேலையை வந்து உறுப்பினர்கள் கதைக்கும் போது கட்டுப்படுத்துறது தான் சரி. மக்களுடைய பிரச்சனைகளை கதைக்கக்குள்ள, ஒரு திருட்டு கும்பலை பற்றி கதைக்கக்குள்ள, ஒரு மாஃபியா கும்பலை பற்றி கதைக்கக்குள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போய் எப்படி கதைக்க முடியும்? எப்படி கதைக்க முடியும்? அவர் என்ன அர்ச்சுனா ராமநாதன் என்ன போய் திருவள்ளுவரை பற்றியா கதைக்கிறார், அல்லது புத்த பகவானின் போதனைகள் அதை பற்றியா கதைக்கிறார்? அமைதியாகவும் சாந்தமாகவும் பொறுமையாகவும் கதைக்கிறதுக்கு இல்ல. அவர் கதைக்கிறதே மக்களுடைய பிரச்சனை. மக்கள் வந்து கடந்த பல வருடங்களாக அனுபவிச்சு கொண்டு வர பிரச்சனை. 170 பேருக்கு சம்பளம் இல்லாமல் ரத்தத்தை வந்து உறிஞ்சுறீங்கள். ஒரு கொடுமை நடந்து ஒன்று இருக்குது. அந்த கொடுமையை பற்றி பேசக்குள்ள வந்து அப்படித்தான் பேசணும். அந்த கொடுமைக்குரியவர்கள், அந்த கொடுமையை நடத்துபவர்கள் இல்லையே, நான் அவர்களை வேலை கெடுக்கலையே, நான் வெளிநாட்டுக்கு போன நேரத்தில் வந்து வேற யாக்கள் வேலை கெடுத்தேன்னு சொல்லி கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் பதில் சொல்றார்கள். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடாது, அதை கேட்கக்கூடாது, இதை கேட்கக்கூடாதுன்னு சொல்லி தட்டி கழிக்கிறார்கள். எல்லாருடைய கண்களும் பார்த்து கொண்டிருக்கத்தக்கனையாக அனைத்து மக்களும் வந்து பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இவ்வளவு வெளிப்படையாக வந்து இந்த அநியாயங்களை செய்து கொண்டு அவைகள் தங்கடப்பாட்டில் பேசாம திரிவினமாம். அதை பற்றி பாராளுமன்றத்தில் கதைக்கக்குள்ள வந்து அமைதியாக சாந்தமாக ஒன்றே குலம் என்று பாடுவோம் என்று பாடுறதா போயிருந்தோண்டு இல்லையே. அப்படி கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுடைய பிரச்சனைகளை கதைக்கக்குள்ள வந்து அப்படித்தான் கதைக்கணும். அடிப்படையில் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்ன்றது மக்களுக்காக போராடுற ஒரு போராளி, மக்களுக்காக ஜனநாயக முறையில தன்னுடைய குரலை வெளிப்படுத்தி போராடுகின்ற ஒரு போராளி. ஒரு போராளி வந்து அப்படித்தான் இருக்க முடியும், அப்படித்தான் பேச முடியும். அதுல எந்த தப்புமே இல்லை. எனவே சபாநாயகர் தலையிட்டு அப்பப்ப வந்து கட்டுப்படுத்தினது வந்து அது பாராளுமன்றத்தில் நடக்கிற ஒரு சாதாரணமான விஷயம். இப்படியெல்லாம் பேசாமல் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் போய் புட்டு, மீன்கறி, இறால் கறி, நண்டு கறி என்று சொல்லி பேசியிருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையுமே இல்லை. சபாநாயகர் அமைதியாக இருந்து கேட்டு பாரு, என்ன புதுசாக இருக்கே, இது என்ன ரெசிபி, இதை வந்து வீட்டை போய் சமைச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி போட்டு பேசாமல் இருப்பார். ஆனால் பிரச்சனை வந்து மக்களுடைய பிரச்சனையை பற்றி கதைக்க வேண்டி இருக்குது. மக்களுடைய பிரச்சனையை பற்றி கதைக்கக்குள்ள வந்து அப்படித்தான் கதைக்கணும். திருடர்களை பிடிக்க போறோம்னு சொல்றீங்களே, உங்களுடைய அமைச்சர் ஒரு ஆளே தன்னுடைய கையால் என்று சொல்லியிருக்கார், அதை சொல்லத்தானே வேணும், சொல்லத்தானே வேணும். ஏன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கம் வந்து ஊழலுக்கு எதிரான அரசாங்கம், முறைகேடுகளுக்கு எதிரான அரசாங்கம். எனவே அந்த விஷயங்களை வந்து சுட்டி காட்டி பேசத்தான் வேணும். அதுல எந்த விதமான பிழையும் இல்லை. எனவே சபையில வந்து குழப்பம் விளைவிச்சிட்டார், சத்தம் போட்டுட்டார், அமளி துமளி ஆக்கிட்டார் என்றெல்லாம் எங்களுடைய ஊடகங்கள் சொல்றது வந்து எங்களுடைய ஊடகங்களுக்கு தான் தெரியுமே, அவர்களுக்கு என்று சொல்லி வேறு அஜெண்டா இருக்குது, வேறு ப்ரோக்ராம் இருக்குது. எனவே அவர்கள் அப்படித்தான் சொல்லுவினம். இலங்கை பாராளுமன்றம் என்ன, அது ஒரு நூலகமா, அது ஒரு லைப்ரரியா? சத்தம் போடக்கூடாது, அமைதியாக இருக்கணும், ஒரு குண்டூசி விழுற சத்தம் கூட கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அமைதியாக இருக்கிறதுக்கு அது என்ன பாராளுமன்றம் என்ன லைப்ரரியா? இல்லை தானே. பாராளுமன்றம் என்று சொல்றது இப்படித்தான் சத்தமாக தான் இருக்கும், கதைக்கத்தான் வேணும். அதோட பாராளுமன்றத்தை வந்து ஆங்கிலத்தில் வந்து பார்லிமெண்ட் என்று சொல்றது. அந்த பார்லிமெண்ட் என்ற சொல் வந்து பிரெஞ்சில் இருந்து வந்தது. பிரெஞ்சில் வந்து சொல்றது பார்லுமோன்னு சொல்றது. பார்ல் என்று சொன்னால் பிரெஞ்சில் வந்து கதைக்கிறது. எனவே கதைக்கப்படுற இடம்தான் பாராளுமன்றம். அதைத்தான் பிரெஞ்சில் வந்து பார்லுமோ என்று சொல்றது. அதை வந்து இங்கிலீஷில் வந்து பார்லிமெண்ட் என்று சொல்றது. எனவே பாராளுமன்றம் என்று சொல்லப்படுற இடமே வந்து கதைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான். மக்களுடைய பிரச்சனைகளை வந்து அதுக்குரிய டோன்ல வந்து அதுக்குரிய ஆக்ரோஷத்தோட வந்து கதைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட இடம் தான் பாராளுமன்றம். அது மட்டும் இல்லாமல் வடக்கு மருத்துவத்துறையில வந்து லஞ்ச ஊழல் இருக்குது, மாஃபியா கும்பல்களுடைய அட்டகாசம் இருக்குது, அங்க முறைகேடுகள் நடக்குதுன்றதை திரும்ப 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 சொல்லிக்கொண்டே வாரார், திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வாரார். நீங்க அதுக்கு எதிராக வழக்குகள் போட்டு அதை மூடி மறைச்சு அதுக்கு மேல வெள்ளை அடியடி நடிச்சாலும் மக்களுடைய மனசுல வந்து ஆழமாக பதிஞ்சிட்டுது. அதுதான் விஷயம். நீங்க வந்து வழக்கு போட்டு அர்ச்சுனா ராமநாதன் வாயை வந்து மூடலாம் என்று பாக்குறீங்களே ஒழிய மக்களுடைய மனசுல வந்து மிக ஆழமாக அது பதிஞ்சிட்டுது, இங்க லஞ்ச ஊழல், இங்க முறைகேடு நடக்குதுன்றதை. எனவே வந்து அது ஒரு பக்கத்தால வளர்ந்தோண்டு வருது, அதை நீங்க கவனிக்கல. அதை விட்டுட்டு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் வாயை வந்து மூடலாம்னு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே டாக்டர் வந்து அடி மேல அடி அடிச்சு கொண்டிருக்கிறார். ஓம், அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகரும். எனவே வடக்கு மருத்துவத்துறை, வடக்கு சுகாதாரத்துறை ஒரு நாளைக்கு சுத்தம் செய்யப்படும். ஒரு நாளைக்கு வந்து நல்ல மருந்தெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி நல்ல பேண்டேஜ் போட்டு கட்டப்படும். இது நடக்குதோ இல்லையோன்னு பாருங்க. அதற்குரிய இன்னும் ஒரு முக்கியமான அடி இன்றைக்கு எடுத்து வைக்கப்பட்டிருக்குது. இதுக்கிடையில வந்து மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்கள் தனக்கு 10 கோடி ரூபா வேணும் என்று சொல்லி மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக வந்து வழக்கு போட்டிருக்கார். என்ன வழக்கு என்று சொன்னா மான நஷ்ட வழக்கு போட்டிருக்கார். ஏற்கனவே மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக மான நஷ்ட வழக்கு போட்டாக்கள், இந்த மாதிரி கோடிக்கணக்கான காசு கேட்டாக்கள், கோடிக்கணக்கான காசை கேட்டு தன்னுடைய மானத்தை வந்து திரும்ப கொண்டு வர போறேன்னு சொல்லி ரை பண்ணினாக்கள். இன்றைக்கு கோடிக்கணக்கில் காசும் இல்லை, தெருக்கோடியே இல்லாமல் எந்த கோடிக்கு இருக்கணும்னு சொல்லி அவைக்கே தெரியாமல் எங்கே இருக்கணும்னே தெரியாமல் இருக்கணும். எனவே வந்து இப்போ மருத்துவர் சத்தியமூர்த்தி வந்து வெளிக்கிட்டுக்கார் 10 கோடி கேட்டு அவற்றை மானம் போயிட்டான். பேசிக்கா என்ன மானம் போயிட்டுது? உங்களை பற்றி தான் ஏற்கனவே மக்களாகி எங்களுக்கு தெரியுமே. நீங்கள் மஹிந்த ராஜபக்சவுடைய செல்வாக்குகளால் வந்தது, அங்கே வந்து நிறைய முறைகேடுகள் நடந்தது. 170 பேரை வந்து 3 வருஷமாக வேலைக்கு வச்சிருந்து ஒழுங்காக சம்பளம் கொடுக்காமல் அதுகளோட ரத்தத்தை போட்டு உறிஞ்சி உறிஞ்சு உறிஞ்சி போட்டு 7 மணிக்கு முதல் வந்து சைன் வச்சா உனக்கு நிரந்தர நியமனம் கிடைக்கும்னு சொல்லி பச்சை பொய்ன்னு சொல்லி போட்டு அன்றைய கூட்டத்தில் சொல்றீங்க, இல்லையே நான் நியமிக்கலையே, நான் வெளிநாட்டுக்கு போகிற நேரத்தில் வந்து வேறு யாரோ உள்ள நியமிச்சேன்னு சொல்லி அதுக்கு உங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி பொறுப்பு சொல்றீங்கள். கடவுளாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு வர வேணாம்னு சொல்லிக்கிறீர்கள். கடவுளையே இழுத்து நீங்கள் காய்ச்சிக்கிறீர்கள். எனவே கடவுளால் அதுக்கு ஒரு தண்டனை கிடைக்கும். இப்போ இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு ஒரு தண்டனை கிடைக்கும். அதை நீங்கள் பொறுத்து தான் பார்க்க போறீங்க.
ஏன்னு சொன்னால் ஒரு மனுஷன் வந்து ஆக உச்சக்கட்டமாக நம்புறது வந்து கடவுளை தான். அது எந்த கடவுளாக இருந்தாலும் கடவுளை தான் நம்புறது. எனவே அவர் கடவுளுக்கே சேலஞ்ச் பண்ணுறார், கடவுளாக இருந்தாலும் நாங்கள் உள்ளுக்க விட மாட்டோம் என்று சொல்லி. எனவே கடவுள் வந்து எப்படியான விளையாட்டை காட்டுவார்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கிடையில வந்து நீங்கள் மஹிந்த ராஜபக்ஷவினுடைய செல்வாக்கை பயன்படுத்தி முறையில்லாமல் தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்கன்றதும் அங்கே நிறைய முறைகேடுகளுக்கு வந்து மூடி மறைக்கிறீங்கன்றதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை, எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை. வடக்கு மருத்துவத்துறையில் வந்து மாஃபியாக்கள் கையில் தான் அது இருக்குன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை. எனவே நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன்கிட்ட வந்து 10 கோடி ரூபாய் கேட்டு ஒரு பிரியோசனமும் இல்லை. உங்களோட மானம் போன மானம் போன மானம் தான், அது திரும்ப வரப்போறதில்லை. இந்த பதிவுக்கு கீழே மக்கள் வந்து கருத்துக்கள் போடுவினோம், அதை வந்து வாய்ச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மானம் வந்து எந்த லெவலில் இருக்குன்றதை நீங்களே தெரிஞ்சு கொள்ள முடியும். அதை விட வந்து இன்னும் ஒரு பிரச்சனை என்னென்னு சொன்னால், இப்போ வந்து நிறைய வெளிநாட்டு காசுல வந்து கட்டாயிருக்கும், அது வந்து தடப்பட்டிருக்கும். இந்த கண் மருத்துவமனை கட்டுறன், காது மருத்துவமனை கட்டுறன், மூக்கு மருத்துவமனை கட்டுறன்னு சொல்லி காசு தண்ணி கொண்டு வந்து நீங்கள் வெளிநாட்டில் இருந்து அந்த காசுகள் அந்த வரத்துகள் எல்லாம் இப்போ நின்றுருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் கோவத்தில் வந்து இப்போ மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள்ட்ட போயிட்டு 10 கோடி ரூபா கேட்டிருக்கார். ஏற்கனவே மான நஷ்ட வழக்கு போட்டாக்கள் எல்லாம் அட்ரஸ் இல்லாமல் போயிருக்கணும். எனவே உங்களுடைய வழக்கு எங்கே போகுதுன்ட்டு நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இது மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக போடப்பட்ட 20வது வழக்கு. இப்படி அவருக்கு எதிராக வழக்குக்கு மேலே வழக்கு போட்டு வழக்குக்கு மேலே வழக்கு போடக்குள்ள ஒரு கட்டத்தில் வந்து மக்களே யோசிப்பினம், ஏற்கனவே யோசிக்க ஆரம்பிச்சிருப்பினம், என்னடா இந்த ஒரு குறிப்பிட்ட இந்த மனுஷனுக்கு எதிராக இவ்வளவு வழக்குகளை போடுறாங்கன்னு சொன்னா, இவ்வளவு பிரச்சனை சொன்னா, ஒரு பக்கத்தால் அங்கே போடுறாங்க, ஒரு பக்கத்தால் இங்கே போடுறாங்க, ஊடகங்கள் எல்லாம் திட்டுது. ஒரு மனுஷனை போயிட்டு எல்லாரும் டார்கெட் பண்ணி அடிக்கக்குள்ள அடிப்படை உளவியல், டாக்டர் சத்தியமூர்த்திக்கு உளவியல் தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன், அல்லது அவரோட கூட இருக்கிற மற்றாக்களுக்காவது உளவியல் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு பர்சனை வந்து, ஒரு மனிதனை வந்து எல்லாரும் சேர்ந்து அடிக்கக்குள்ள மக்களுடைய கவனமும் மக்களுடைய அந்த பரிதாபமும் மக்களுடைய அந்த இரக்கமும் குறிப்பிட்ட அந்த மனுஷன் மேலாம் போய் சேரும், குறிப்பிட்ட அந்த மனுஷன் மேலாம் போய் சேரும். நீங்க ஒரு ஆளை போட்டு அடி அடின்னு அடிச்சு, குறிப்பிட்ட ஒரு ஆளை போட்டு இந்த அடி அடிச்சு, அதுவும் அரசியலுக்கு வந்து இப்போதான் 5 மாசம் ஆகுது. அவர் செய்த குற்றம் என்ன? உங்களுக்கு எதிரான ஊழல்களை சுட்டி காட்டினதான். இதுக்கு நீங்க மான நஷ்ட வழக்கு போட்டு பத்திரிகைகளை ஏவி விட்டு கேவலமாக எழுதி உள்ள ஊடகங்கள் முழுக்களையும் பயன்படுத்தி கேவலப்படுத்தி என்னென்ன எல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளத்தையும் செய்து கொண்டு வாரீங்கள். இது எல்லாமே வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு நீங்கள் செய்கிற மறைமுக உதவிதான், அவருடைய வளர்ச்சிக்கு நீங்கள் செய்கிற உதவிதான். மக்களுடைய ஆதரவு வந்து இன்னும் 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 அவருக்கு ஆதரவாக தான் போய் முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு படத்தில் வந்து நாங்கள் சும்மா சாதாரணமாக ஒரு சினிமா படம் பார்க்கக்குள்ளேயே ஒரு ஹீரோவை போட்டு வில்லன் குரூப் போட்டு அடி அடின்னு அடிக்கக்குள்ள மக்களுடைய கவனம் முழுக்க அந்த ஹீரோ மேலான் இருக்கும், அந்த ஹீரோவை காப்பாற்றுறதெல்லாம் இருக்கும், அந்த ஹீரோ எழும்பி வந்து திரும்பி அடிக்கணும் அப்படித்தான் இருக்குமே ஒழிய ஒரு நாளுமே வில்லன்கள் அடிக்கணும் வில்லன்கள் அடிக்கணும்டாக்கா வில்லனுக்கு யாருமே சப்போர்ட் பண்றது இல்லை. எனவே நாட்டில் இப்போ ஓடிக்கொண்டிருக்கிற இந்த காட்சியில வந்து ஹீரோ வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன், வில்லன்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நீங்கள் தான். மன நஷ்ட வழக்கு போடுறார்கள், பத்திரிகைகளில் வந்து கேவலம் எழுதுறார்கள், அவரை வந்து கேவலப்படுத்துறார்கள், அவருக்கு மனநலம் சரியில்லைன்னு சொல்றார்கள், எல்லாரும் தான் வில்லன்கள். எனவே வந்து வில்லன்களை வந்து மக்கள் ரசிக்கிறேல, வில்லன்களை வந்து ரசிக்கிறேல. எல்லா சினிமா படங்களையும் வந்து வில்லன்கள் முதல்ல ஜெயிப்பினம், கடைசியில வந்து ஹீரோ தான் ஜெயிப்பார். எனவே சுருக்கமாக சொல்ல போனா தர்மத்தின் வாழ்வுதனை சூது வந்து கவ்வும், ஆனால் தர்மமே மறுபடியும் வெல்லும்.
அதோட மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக மான நஷ்ட வழக்கு போட்டு 10 கோடி கேட்கறதால எதுவுமே திரும்பி வர போறதில்லை. போன மானம் போன மானம்தான். உங்களுடைய மானம் போன மானம் போன மானம்தான். எனவே நடக்கிறத கதையுங்கோ.